உங்கள் கனவு இல்லங்களை நனவாக்கவும், நீங்கள் தற்போது இருக்கும் வீடுகளை நவீன முறையில் புதுப்பிக்கவும் மற்றும் அனைத்து வகையான கட்டிடங்கள் கட்டவும் மாடுலர் கிச்சன் மற்றும் இன்டீரியர் வேலைகளையும் சிறந்த முறையில் செய்து தரும் நெல்லையின் புகழ்பெற்ற ஈசா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், மகாராஜ நகர், TIRUNELVELI. 9442625559.
இப்பொழுது எளிய முறையில் தனிஷ்க் நகையை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். தனிஷ்க் தங்க அறுவடை நகை சேமிப்பு திட்டம். Tanishq hotel Nainar shopping complex, பழைய பஸ் நிலையம் அருகில், junction, Tirunelveli. Cell 9750952613. GST மற்றும் இன்கம் டாக்ஸ் குறித்த நேரத்தில் ஃபைலிங் செய்ய மற்றும் அனைத்து விதமான அக்கவுண்டிங் அண்ட் ஆடிட்டிங் தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளவும் Win accounting solutions private limited, SN high road, Tirunelveli. Cell 9585070124.
நெறிமுறைகளோடு வாழக்கூடிய வாழ்க்கையில தான் நம்ம மனம் போய் சேருமே தவிர நெறிமுறைகள் அற்ற ஒரு சிந்தனை நமக்கு வராது. நெறிமுறைகளோடு வாழ்பவனை சனீஸ்வரன் ஒன்றுமே செய்வது இல்லை. ஏன்னா சாஸ்திரப்படியே சனிக்கு என்ன பேரு? நியாயாதிபதி என்று பேரு, நீதிமான் என்று பேரு. சூரியபுத்திரன் சனி. சூரியனுடைய மூத்த புத்திரன் யாரு? யமன். சூரியனுடைய இளைய புத்திரன் யாரு? சனி. மூத்தவன் என்ன செய்வான்? உயிரை பறிப்பான். இளையவன் என்ன செய்வான்? உயிரை காப்பான். அதனாலதான் சனீஸ்வரனுக்கு ஆயுள்காரகன் என்று ஒரு பெயர் உண்டு. ரெண்டு பேருமே நீதிமான். சரியான நேரத்துல சரியான பேரை இந்த நிமிடத்துல இந்த செகண்ட்ல கொண்டு போகணும்னா கொண்டு போயிருவான் யமன். சனியை இறுக கட்டி கொண்டால் நம்முடைய ஆயுளை காப்பாற்றுபவனாக யார் இருக்கிறான்? சனீஸ்வரன் இருக்கிறான். ஈஸ்வரனுக்குரிய பட்டம் சனீஸ்வரனுக்கு. ஆனா என்ன ஒரே ஒரு விஷயம், மனது நேர்மையாக இருக்கணும். நெறிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு இந்த மனம் செயல்படாமல் இருக்குமே ஆனால் சனீஸ்வரனால யாருக்குமே எந்த துன்பமும் இல்லை. யாருக்குமே எந்த துன்பமும் இல்லை. மனசுல அழுக்கு, மனசுல அகங்காரம், அடுத்தவன் வாழக்கூடாதுங்கிற எண்ணம், எதை வேணாலும் பேசலாங்கிற ஆணவம், அகங்காரம், தன்முனைப்பு, செருக்கு, அடுத்தவன் வாழ்றதை பார்த்து பொறாமை, இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் சனி நம்ம வீட்டுக்குள்ளே ரெண்டு தலையணையை போட்டு படுத்தே கிடப்பான். பர்மனண்டா போகவே மாட்டான். அதுக்கு அவன் பேர்ந்து போகணும்னு அவசியம் இல்லை, அவன் பர்மனண்டா நம்ம கூட தான் இருப்பான். இந்த அர்த்தாசிரம சனியெல்லாம் எவ்வளவு கொடுமையானது. 4ஆம் இடத்துல சனி வந்தா அர்த்தாசிரமம்.
எங்க இருந்தனாலும் நோய் தேடி வரும் சார். நம்ம நல்லா ஆரோக்கியமா தான் இருப்போம். நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தோம்னா அர்த்தாசிரமம் அந்த வேலையை செய்யும். திடீர்னு காது குத்தெடுக்கும், திடீர்னு பல்லு வலிக்கும், திடீர்னு வயிற்று வலிக்கும். அங்க போய் பார்த்தா ஒண்ணும் இருக்காது. ஆனா ஏதோ ஒரு ப்ராப்ளம் நமக்கு பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்மளால ஒரு நிமிஷம் கூட நிம்மதியாக இருக்கவே முடியாது. நோயினுடைய தாக்கம் நமக்கு இருக்கும் அர்த்தாசிரமத்துல. இங்க நிறைய ஜோதிடர்கள் இருப்பாங்க, ஐயாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏழரை சனி இருக்கு, ஜென்மச்சனி இருக்கு, பாதச்சனி இருக்கு. அதுல பேர் சில பேர் சொல்லுவாங்க, இந்த சனி பயிற்சியில சிம்மத்துக்கு பொங்கு சனி. இதை நினைச்சு சிம்ம ராசிக்காரெல்லாம் சிரிச்சுக்கிட்டு கிடப்பான். ஆகா நமக்கு பால் போல பொங்க போது போல. மனசு சரியில்லைன்னா ஒண்ணும் பொங்காது. பொங்கு சனியா இருந்தாலும் உன் மனசுல நல்ல எண்ணம் இல்லைன்னா அந்த பொங்கு சனி உனக்கு ஒண்ணும் செய்ய போறது இல்லை. ஆனா அர்த்தாசிரம சனி நோய் வந்துரும், கண்டிப்பா வந்துரும். ஆனா மனசு நல்லா இருக்குன்னு வை, நோய் ஒண்ணும் நெருங்காது. மனசுக்கும் சனிக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கிறது. மனதை சரியாக வைத்துக் கொண்டால் உங்களுக்கு எந்த துன்பமும் இல்லை. அட்டமத்து சனின்னு ஒண்ணு நடக்கும். அடே அப்பா, 8ஆம் இடத்துல சனி, 7.5 ஆண்டுகள் வரக்கூடிய 7.5 சனியை சமாளிச்சிடலாம் சார். அட்டமத்து சனியை அவ்வளவு சீக்கிரம் சமாளிக்க முடியாது. இப்ப 7.5 முடிஞ்சு வெளியே நிம்மதியா வந்து பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்கான். யாரு? விருச்சகம் பூரா, தனுசு பூரா. 5 வருஷம் முடிஞ்சிட்டு இந்த 2.5 வருஷம் பாதச்சனி இருக்கு. அப்பா அதுவும் சுபிட்சமா போயிட்டுனா நிம்மதியா போயிரும் தனுசு ராசிக்காரன் நினைக்கான். 7.5 விட கொடுமை அட்டமத்து சனி. 8ஆம் இடத்துல சனி வந்தா எல்லா பிரச்சனைகளும் வரும். குறிப்பாக யாருக்கெல்லாம் அட்டமத்து சனி ஆரம்பமாகி இருக்கிறதோ, மிதுனத்துக்கு ஆரம்பமாகி இருக்குன்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் அட்டமம் ஆரம்பமாகி இருக்கிறதோ அவர்கள் முதல்ல செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? எனக்கு பொருளாதாரம் சரியில்லை, எனக்கு நோய் வந்துட்டு, எனக்கு குடும்பத்துல சண்டை வந்துட்டு, எனக்கு குடும்பத்துல பிரச்சனை வந்துட்டு, இதெல்லாம் ரெண்டாம் பட்சம். முதல்ல உங்க பேர் கெட்டு போகாம நீங்க பாத்துக்கிடணும். அட்டமத்து சனி செய்யற வேலையை உங்களை என்ன செய்வான்? அவமானப்படுத்துவான். அதுலயும் ஒரு குறிப்பு சொல்றேன், நீங்க சரியா நேர்மையாக நல்ல எண்ணத்தோட எல்லாரும் வாழணும், எல்லாரும் சுபிட்சமா இருக்கணும்னா அவங்க கிட்ட வரமாட்டான். பொறாமத்தி பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்ததுன்னு வைங்க, அந்த அவமானம் உங்களையே தேடி வரும். அதைத்தான் அட்டமம் செய்யும். அதனாலதான் அட்டமத்து சனி ரொம்ப கொடுமையானது. 7.5 ஆண்டுகள் அனுபவிக்கக்கூடிய துன்பத்தை 2.5 வருஷம் சேர்த்து அனுபவிக்கணும். எவ்வளவு கொடுமையான விஷயம். 7.5 நாள் சாப்பாட்டையும் ஒட்டு மொத்தமா 2.5 நாள்ல சாப்பிட்டு முடிக்க முடியுமா? அப்ப எவ்வளவு பெரிய கஷ்டம் யோசித்து பாருங்க. ஆனா ரொம்ப அழகா பல அறிவுரைகளை சொன்ன அவ்வை சொல்லுவா, அட்டமோ 8ஆம் இடத்துல சனி வந்தா தான் அட்டமோ.
தினமும் வீட்டுல 3 அட்டமும் இருக்கு. முதல்ல அதை திருத்திட்டாலே எந்த சனியும் ஒண்ணு நெருங்காதும்பா. அது என்ன 3 அட்டமும்? காலையிலே பல்கலை நூல் கல்லா தலைமகனும் ஆலை எறி போன்ற அயலானும் சாலமன கட்டழிக்கும் அனையாள் இம்மூவர் தமக்கு அட்டமத்து சனி. ஜாதகனுக்கு 8ஆம் இடத்துல சனி வந்தா தான் அட்டமோங்கிறது இல்ல, தினமும் 3 அட்டமும் கூட இருக்கு. காலையிலே பல்கலை நூல் கல்லா தலைமகனும். ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் ஒரு குழந்தை இருக்குன்னு வைங்க, ஒரு ஆண் குழந்தை, அது படிக்க வேண்டிய வயசுல ஒழுங்கா படிக்கணும். உண்மையாகவே பொறுப்புணர்ந்து படிச்சான்னா ஒரு வேலை கிடைக்கும். வேலை கிடைச்ச உடனே நாமளா ஒரு பொண்ணை பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம். அவனுக்கு 2 குழந்தைகள் பிறக்கும். தன்னுடைய மனைவியோடும் குழந்தைகளோடும் வாழ்ற காலத்துல தன்னுடைய தாய் தகப்பனையும் கட்டி பேணி காக்கக்கூடிய குழந்தை இன்னைக்கெல்லாம் 100ல ஒருத்தன் கூட இல்லை. நான் அப்படி வாழ்றவன் தானே பிள்ளை. தன்னுடைய மனைவி தன்னுடைய பெண்டுகள் வந்த பிறகும் கூட தன்னுடைய தாய் தந்தைக்குரிய கடமையை செய்யறவன் தானே உண்மையாகவே பிள்ளை. ஆனா அவ்வை சொல்றா, யார் தெரியுமா நிரந்தரமான அட்டமத்து சனி? படிக்க வேண்டிய வயசுல ஒழுங்கா படிக்காம நெடுமாடு மாதிரி வளர்ந்துகிட்டே போறானேன்னு வேற வழி இல்லாம பொண்ணை பார்த்து இந்த வயலு கல்யாணம் பண்ணி வச்சு அவன் 2 பிள்ளைகளை பெற்றுட்டு தன்னுடைய பொண்டாட்டி பிள்ளைய தன்னுடைய உழைப்பால காப்பாற்ற வேண்டியதை மறந்து பொண்டாட்டி பிள்ளைக்காகவும் தனக்காகவும் சேர்ந்து தான் தாய் தகப்பனை துன்பப்படுத்தி எவன் ஒருத்தன் யாசகம் வாங்குறானோ அவன் தான் அந்த குடும்பத்துக்கு அட்டமத்து சனின்னு. காலையிலே பல்கலை நூல் கல்லா தலைமகன். எத்தனை அட்டமத்து சனி ஊருக்குள்ள அலையுதுன்னு அவன் மனசாட்சிக்கு தெரியும். ஆலை எரி போன்ற அயலானும் என்று சொன்னார். பகை எல்லாருக்கும் இருந்திருக்குங்க. ராமனுக்கே ராவணன் என்று ஒரு பகை இருந்தது இல்லையா? பகை இல்லாதவனே இல்லை. ஆனா பகை எங்க இருக்கலாம்? தெரிந்தோ தெரியாமலோ வெளியே இருக்கலாம். நான் இருக்கிற எல்லையில இருக்கக்கூடாது. பகை எங்க இருக்கலாம்? நான் தூத்துக்குடியில இருக்கேன்னா பகை சென்னையில இருக்கலாம். இல்லாம இருந்தா ரொம்ப சேமம். நான் தூத்துக்குடியில இருக்கேன், பகை மதுரையில இருக்கலாம், பகை கும்பகோணத்துல இருக்கலாம். நான் குடியிருக்கிற அக்கம் பக்கத்து வீட்டுல பகை இருக்கக்கூடாது.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.